முதல் வாசகம் நீங்கள் தேர்ந்து கொண்ட அரசனுக்கு எதிராய் முறையிடுவீர்கள் ஆண்டவர் உங்களுக்கு மடுக்க மாட்டார் சாமுவேல் முதல் நூலில் இருந்து வாசகம் அதிகாரம் எட்டு இறைத்தர் வசனங்கள் நான்கு முதல் ஏழு மற்றும் பத்து முதல் இருபத்தி இரண்டு முடிய அந்நாள்களில் இஸ்ரேலின் பெரியோர் அனைவரும் ஒன்று கூடி சாமுவேலிடம் ராமாவுக்கு வந்தனர் அவர்கள் அவரிடம் இதோ உமக்கு வயது முதிர்ந்துவிட்டது உம் புதல்வர்கள் உம் வழிமுறைகளில் நடப்பதில்லை ஆகவே அனைத்து வேற்றினங்களிடையே இருப்பது போன்று ஓர் அரசனை நியமித்தருளும் என்று கேட்டுக்கொண்டனர் எங்களுக்கு நீதி அரசனை என்று அவர்கள் கேட்டது ஆண்டவரிடம் ஆண்டவர் சாம்வேலிடம் கூறியது மக்கள் குரலையும் அவர்கள் உன்னிடம் கூறுவது அனைத்தையும் கேள் ஏனெனில் அவர்கள் உன்னை புறக்கணிக்கவில்லை அவர்களை நான் ஆளாதபடி என்னைத்தான் புறக்கணித்துவிட்டனர் ஓர் அரசன் வேண்டும் என்று தம்மிடம் கேட்ட மக்களுக்கு சாமுவேல் ஆண்டவர் கூறிய கூறினார் உங்கள் மீது ஆட்சி செய்யும் உரிமைகள் அவன் உங்கள் புதல்வர்களை தன் தன் தேரோட்டிகளாகவும் குதிரை வீரர்களாகவும் வைத்துக் கொள்வான் அவர்களை தன் தேர்களுக்கு முன் ஓடச் செய்வான் அவன் அவர்களை ஆயிரத்தினர் தலைவராகவும் ஐம்பதின்மர் தலைவராக தலைவராகவும் தன் நிலத்தை உழுவுவராகவும் தன் விளைச்சலை அறுவடை செய்பவராகவும் தன் போர்க்கருவிகளை தேர் கருவிகளையும் செய்பவர்களாகவும் நியமித்துக் கொள்வான் மேலும் அவன் உங்கள் புதல்வியரை பரிமள தைலம் செய்கிறவர்களாகவும் சமைப்பவர்களாகவும் அப்பம் சுடுபவர்களாகவும் வைத்துக் கொள்வான் அவன் உங்கள் வயல்களிலும் திராட்சை தோட்டங்களிலும் ஒலிவ தோப்புகளிலும் சிறந்தவற்றை எடுத்துக்கொண்டு தன் அலுவலருக்கு கொடுப்பான் உங்கள் தானியத்திலும் திராட்சை பலனிலும் பத்தில் ஒரு பங்கை எடுத்துக்கொண்டு தன் காரிய தலைவருக்கும் அலுவலருக்கும் கொடுப்பான் உங்கள் வேலைக்காரரையும் வேலைக்காரிகளையும் உங்கள் கால்நடைகளில் சிறந்தவற்றையும் உங்கள் கழுதைகளையும் தன் சொந்த அலுவலுக்காக பயன்படுத்துவான் உங்கள் மந்தைகளில் பத்தில் ஒரு பங்கு எடுத்துக்கொள்வான் நீங்கள் அவனுக்கு பணியாளர்களாய் இருப்பீர்கள் அந்நாளில் நீங்களே உங்களுக்காக தேர்ந்து கொண்ட அரசனை முன்னிட்டு முறையிடுவீர்கள் அந்நாளில் ஆண்டவர் உங்களுக்கு செவி கொடுக்க மாட்டார் மக்களோ சாம்வேலின் குரலுக்கு செவி கொடுக்க மறுத்து இல்லை எங்களுக்கு கட்டாயமாய் ஓர் அரசன் வேண்டும் அனைத்து வேற்றின மக்கள் போலவே நாங்களும் இருப்போம் எங்கள் அரசன் எங்களுக்கு நீதி வழங்குவார் எங்கள் போர்களை முன்னின்று நடத்துவார் என்றனர் மக்கள் கூறியவை அனைத்தையும் சாம்வேல் கேட்டு அவற்றை ஆண்டவர் காதில் போட்டு வைத்தார் ஆண்டவர் சாம்வேலிடம் கூறியது அவர்கள் குரலுக்கு செவி கொடுத்து அவர்கள் மீது ஓர் அரசனை ஆழச்சை ஆண்டவரின் அருள்வாக்கு இறைவனுக்கு நன்றி பதிலரை பாடல் திருப்பாடல் எண்பத்தி ஒன்பது பல்லவி ஆண்டவரின் பேரன்பை நான் என்றும் பாடுவேன் ஆண்டவரின் பேரன்பை நான் என்றும் பாடுவேன் விழாவின் பேரொழியை அறிந்த மக்கள் பேறு பெற்றோர் ஆண்டவரே உம்முகத்தின் ஒளியில் அவர்கள் நடப்பார்கள் அவர்கள் நாள் முழுவதும் உம் பேரில் கலி கூறுவார்கள் உமது நீதியால் அவர்கள் அடைவார்கள் ஆண்டவரின் பேரன்பை நான் என்றும் பாடுவேன் ஏனெனில் நீரே அவர்களது ஆற்றலின் மேன்மை உமது தயவாலிங்கள் வலிமை உயர்த்தப்பட்டுள்ளது நம் கேடயம் ஆண்டவருக்கு உரியது நம் அரசர் இஸ்ரேலின் தூயவருக்கு உரியவர் நான் பே நற்செய்தி வாசகம் மண்ணுலகில் பாவங்களை மன்னிக்க மானிட மகனுக்கு அதிகாரம் உண்டு மார்க்கு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம் அதிகாரம் இரண்டு இறை திருவசனங்கள் ஒன்று முதல் பனிரெண்டு முடிய இயேசு மீண்டும் கப்பரநாகமுக்குச் சென்றார் அவர் வீட்டில் இருக்கிறார் என்னும் செய்தி பரவிற்று பலர் வந்து கூடவே வீட்டு வாயில் அருகிலும் இடமில்லாமல் போயிற்று அவர் அவர்களுக்கு இறை வார்த்தையை எடுத்துரைத்துக் கொண்டிருந்தார் அப்போது முடக்குவாதமுற்ற ஒருவரை நால்வர் சுமந்து அவரிடம் கொண்டு வந்தனர் மக்கள் திரண்டிருந்த காரணத்தால் அவரை இயேசுவுக்கு முன் கொண்டுவர இயலவில்லை எனவே அவர் இருந்த இடத்திற்கு மேலே வீட்டின் கூரையை உடைத்து திறப்பு உண்டாக்கி முடக்குவாதமுற்றவரை படுக்கையோடு கீழே இறக்கினர் இயேசு அவர்களுடைய நம்பிக்கையை கண்டு முடக்குவாதமுற்றவரிடம் மகனே உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன என்றார் அங்கே அமர்ந்திருந்த மறைநூல் அறிஞர் சிலர் இவன் ஏன் இப்படி பேசுகிறான் இவன் கடவுளை பழிக்கிறான் கடவுள் ஒருவரே அன்றி பாவங்களை மன்னிக்க இயலும் என உள்ளத்தில் கொண்டிருந்தனர் உடனே அவர்கள் தமக்குள் இவ்வாறு தமிழ் உணர்ந்து அவர்களை நோக்கி உங்கள் உள்ளங்களில் இவ்வாறு எண்ணுவது ஏன் முடக்குவாதமுற்ற இவனிடம் உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன என்பதா எழுந்து உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நட என்பதா எது எளிது மண்ணுலகில் பாவங்களை மன்னிக்க மானிட மகனுக்கு அதிகாரம் உண்டு என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்றார் எனவே அவர் முடக்குவாத முற்றவரை நோக்கி நான் உனக்கு சொல்கிறேன் நீ எழுந்து உன்னுடைய படுக்கையை எடுத்துக்கொண்டு உனது வீட்டுக்கு போ என்றார் அவரும் எழுந்து உடனே தம்முடைய படுக்கையை எடுத்துக்கொண்டு எல்லாரும் காண வெளியே சென்றார் இதனால் அனைவரும் மலைத்து போய் போல் நாம் ஒருபோதும் கண்டதில்லையே என்று கூறி கடவுளை போற்றி புகழ்ந்தனர் ஆண்டவரின் அருள்வாக்கு கிறிஸ்துவே உமக்கு புகழ்